சீதாராம், ஜெய் தாரா மாதே. புரியினில் வாழும் என் தெய்வம் ஆத்ம ஜோதியாய் விளங்கிடும் தெய்வம், ஒப்பிலாப்பனாய் வந்த என் தெய்வம் சீதாராம் என்னும் அற்புத தெய்வம். ஆத்ம பந்துக்களுக்கு ஒரு விண்ணப்பம். செங்கல்பட்டிலிருந்து வேடந்தாங்கல் செல்லும் வழியில் படாளம் கூட்ரோடிலிருந்து வையாவூரில் அமர்ந்துள்ள ஸ்ரீ ராமானுஜ யோகவனம் amruthapuri என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இதை உருவாக்கியவர் காஞ்சி மகா பெரியவர் ஆசிர்வாதிக்கப்பட்ட பகவான் ஸ்ரீமத் சீதாராம சுவாமிகளார். தற்சமயம் சுவாமிகளின் பிருந்தாவனம் அமைக்கும் பணி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதை காணுறும் பக்தர்கள் அந்த வைபவத்தில் கலந்து கொண்டு அனைவரும் ஆத்ம பந்துக்களாகிய நாம் அவர் அந்த திருத்தொண்டினை சிறப்புற செய்ய வேண்டும். மேலும் இன்று ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு குருபத்தினி தாராமாதா அவர்கள் குத்துவிளக்கேற்றி எல்லா சன்னதியும் சென்று வந்த பிறகு பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். அதன் காணொலியை இப்பொழுது நீங்கள் பார்த்து பரவசமடைய வேண்டுகிறோம். ஜெய் சீதாராம்.
அருளென்னும் அமுதம் பருகிட யாரும் அமிர்தபுரிக்கு வரலாம். நல்ல அன்பான குருவாம் சீதாராமன் ஆசிகளையும் பெறலாம். அருளென்னும் அமுதம் பருகிட யாரும் அமிர்தபுரிக்கு வரலாம். நல்ல அன்பான குருவாம் சீதாராமன் ஆசிகளையும் பெறலாம். அருள் என்னும் அமுதம் பருகிட யாரும் அமிர்தபுரிக்கு வரலாம். வைணவ குலமணி ராமானுஜரும் யோகம் செய்த இடம். வைணவ குலமணி ராமானுஜரும் யோகம் செய்த இடம். அவர் அடியினை ஒட்டி சத்குருநாதன் வாசம் செய்யும் இடம். அவர் அடியினை ஒட்டி சத்குருநாதன் வாசம் செய்யும் இடம்.
ஜாதி மதங்கள் பேதம் இல்லாது அடியார் கூடிடுவார். ஜாதி மதங்கள் பேதம் இல்லாது அடியார் கூடிடுவார். மன சஞ்சலம் நீங்கவும் சத்தியம் நிலைக்கவும் குருவினை நாடிடுவார். மன சஞ்சலம் நீங்கவும் சத்தியம் நிலைக்கவும் குருவினை நாடிடுவார். amruthapuri குருவினை நாடிடுவார். அருள் என்னும் அமுதம் பருகிட யாரும் அமிர்தபுரிக்கு வரலாம். திருமலை மீதினில் அருளும் தெய்வமே இங்கு இருக்கின்றார். திருமலை மீதினில் அருளும் தெய்வமே இங்கு இருக்கின்றார். அவரை அன்புடன் பணிந்து ஒரு முறை பார்ப்பவர் வாழ்வில் சிறக்கின்றார். அவரை அன்புடன் பணிந்து ஒரு முறை பார்ப்பவர் வாழ்வில் சிறக்கின்றார். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், அன்பர்கள் அனுபவமே. நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், அன்பர்கள் அனுபவமே. அவன் நாமம் சொல்லி திருவடி பணிபவர் அனைவரும் சரிசமமே. அவன் நாமம் சொல்லி திருவடி பணிபவர் அனைவரும் சரிசமமே. அவன் முன்னில் அனைவரும் சரிசமமே.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறத்தலும் மாண்புமிகு வாழ்தல் அரிது, மாண்புமிகு வாழ்தலும் ஆலயங்கள் கட்டுவினும் ஸ்ரீமன் நாராயணனுக்கு அரிது. ஜெய் ஸ்ரீ.